சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. கட்டில கொடுத்துருப்பா மாட்டுக்காருக்கு. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. மாடு சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
ஏ போட்டா நீ போடா, காசு போடா.
அடுத்த வர மாடு கட்லு. ஒரு ஆள் பிடி. மாடு பிடி மாடு. அடுத்த வர மாடு கட்லுப்பா. சூப்பர். மாடு பிடி மாடு. மாடு பிடி மாடு. பிரைஸ் யாருக்குமே இல்ல போ. மாடு பிடிக்கிறாரு வழி விட்டு இல்லை. மாடு வெற்றி பெற்றது. மாடு வேறு கொடுத்தது. மாடு வெற்றி பெற்றது. மாடு வேறு கட்டில கொடுத்தது. கட்டலப்பா. ஒரு ஆள் பிடி. மாடு வெற்றி பெற்றது.
அவனியாபுரம் சிவா மாடு.
சூப்பரா சூப்பரா. மாடு பிடி மாடு. ஏய், ஆறு கிலோ வெளியே என்ன சொல்ற? ஏய், ஒரு மாட்டுக்கு எத்தனை ஒரு 50 பேர் நிக்கிற. விடாத அந்த அளவுக்கு போட்டு. அடுத்த வருகிற மாட்டுக்கு கட்டில ஒரு ஆள் புரியுது. ஒரு ஆள் பிடி. மாடு பிடி மாடு. சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. ஏய், மாட்டுக்காரு. அடுத்த வருகிற மாட்டுக்கு கட்டில போ. மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் பிடி. மாடு பிடி மாடு. ஒரு ஆள் பிடி. ஒரு ஆள் பிடி. ஒரு ஆள் பிடி. மாடு சூப்பர் சூப்பரா மாடு. ஏய், ஒரு ஆள் பிடி. மாடு உள்ள வச்சுப்பா. ஏய், விடு விடு. ஏய், அவன் ஆடுறா. மாடு என்ன புடா. ஏய், அவன் ஆடுறா. மாடு பிடி மாடு போ. ஏய், மாடு பிடி மாடு.
ரெண்டு
மாடு பிடி போ. மாடு பிடிக்கிற அடிக்கிற. போ, மாடு பிடி மாடு. பிரியாணி கொடுக்காத. மாடு பிடிச்சது கொடு. மாடு பிடி. மாடு பிடி மாடு. மாடு பிடிச்சது கொடுங்க. யாருக்குமே கொடுக்காதீங்க.
மதுரை மாவட்டம்
மாடு வெற்றி பெற்றது. கட்டலுப்பா. ஒரு ஆள் பிடி. ஒரு ஆள் பிடி. மாடு பிடி மாடு. ஒரு ஆள் பிடி. மாடு பிடி மாடு. கழுத்து. ஒரு ஆள் பிடி. சூப்பரா மாடு சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. மாடு கட்டல. மாடு வெற்றி பெற்றது.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. மாடு பிடி மாடு. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. ஏய், ஒரு ஆள் பிடி.
மதுரை மாவட்டம்
மாடு வெற்றி பெற்றிருக்கா. மாடு
கிராமம் சதீஷ்.
அடுத்து வருகிற மாட்டுக்கு ஒரு கட்லு.
சதீஷ்
மாடு வெற்றி பெற்றது. ஏ மாடு வருதியா? ஏ மாடு வெற்றி பெற்றது. என்னப்பா மாடு எல்லாம் போயிட்டு இருக்கு, புரியாத என்னன்றீங்க?
விருதுநகர் மாவட்டம் திருச்சி.
ஒரு ஆள் பிடி. சூப்பரா மாடு வெற்றி பெற்றது. மாடு கொண்டு வர ஒரு ஆள் பிடி. மாடு பிடி மாடு. எப்படி படம் வீடு சூப்பரா இருக்கும் கல்வெட்டு. மாடு வெற்றி. ஒரு ஆள் கொண்டுடா. மாடு பிடி மாடு. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
வீர வடமாடு புகழ்பெற்ற சிவகங்கை சீமை கேடிஆர் மாடு.
மாடு பிடி மாடு.
கும்பல ஒருத்தன் இருக்கான் பாரு, நடந்து போறான்.
உழைச்சுப்பா. மாடு வெற்றி பெற்றது. மாடு அடுத்த வருகிற மாட்டுக்கு ஒரு கட்டிலு. 1 2 3 4 5 6 7 8 9 10.
கொல்லப்பட்டி மாடு.
மாடு பிடி மாடு. மாடு பிடி மாடு. மாடு பிடிச்ச ஒரு கட்டில பிடிச்சிருக்கா. மாடு வெளியே போ. ஏய், மாடு மாடு பிடிக்கிறதெல்லாம் வரக்கூடாதா மாட்டை? மாடு பிடி மாடு. ஏய், இல்ல ஒரு கட்டில மாட்டே ஏத்துங்கப்பா. இந்த மாட்டுக்கு மாடு பிடி மாடு.